வணக்கம், Mahendran. இந்த வீடியோவில் பங்குச்சந்தை அப்படின்னா என்ன, பங்குச்சந்தையில் எப்படியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பேசிக் டீட்டெயில் எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பங்குச்சந்தையில் என்னென்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஷேர்ஸை வாங்கிறதுக்கும் விற்கிறதுக்கும் பயன்படுற இடம் தான் பங்குச்சந்தை. ஒரு ஷேர் கம்பெனியோட ஷேர் வந்து எங்கே போய் வாங்க முடியும் விற்க முடியும்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க, பிஎஸ்சி. என்எஸ்சினா நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பங்குச்சந்தையை யார் கண்ட்ரோல் பண்ணுறா? மார்க்கெட் ரெகுலேஷன். அதாவது பங்குச்சந்தையில் நிறையா கம்பெனிங்க வந்துடுவாங்க. அந்த கம்பெனிங்க பிஎஸ்சிலையும் இருப்பாங்க, என்எஸ்சிலையும் இருப்பாங்க. அது கண்ட்ரோல் பண்ணி இப்போ பேங்குக்கு வந்து ஆர்பிஐ பேங்க் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பேங்க் எல்லாமே எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வைக்கணும், குறைக்கணும், அதெல்லாம் சொல்கிறது வந்து ஆர்பிஐ. அது மாதிரி பிஎஸ்சிக்கும் என்எஸ்சிலையும் வர கம்பெனிங்களை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ஒரு அமைப்பு இருக்குது. அது பேர் தான் செபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்க ஒரு அமைப்பு, அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. Security Exchange Board of India, SEBI அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யார் முதலீடு பண்ணுறாங்க அவங்கள வந்து பாதுகாப்பு உறுதி பண்ணும். அதாவது சந்தையில் பங்கு சந்தையோட நேர்மை, யாராச்சும் தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள கேள்வி கேட்கும். இதுதான் செபியோட வேலை. பங்குச்சந்தையில் யாரெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பங்குச்சந்தையில் ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க, அதாவது 18 வயசுக்கு மேலே பேன் கார்டு, ஆதார் கார்டு இது வச்சுருக்கிறவங்க எல்லாருமே முதலீடு செய்ய முடியும். அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட். மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கம்பெனியில் நேரடியாகவும் முதலீடு பண்ணலாம். இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பாங்க. நாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டை அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு நம்ம ஃபண்டு சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அதை வந்து பார்த்துட்டு பல கம்பெனிகளில் பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார். அது நீங்கள் 100 ரூபா கொடுத்தாலும் சரி, 500, 1000, 10,000 இந்த மாதிரி எவ்வளோ கொடுத்தாலும் பல பேர் வந்து அவர் இங்கே அந்த ஃபண்டில் ஒரு ஃபண்டு வச்சுருப்பாங்க. ஈக்விட்டி ஃபண்டு, அப்புறம் பேங்க் செக்டார் ஃபண்டு, அந்த மாதிரி நிறையா இருக்கும். இதில் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபண்டில் பல பேர் முதலீடு பண்ணியிருப்பாங்க. அதை பிரித்து எந்த ஒரு 10 கம்பெனி, 100 கம்பெனியாக அப்படின்னு வச்சுருப்பார். அந்த ஃபண்டுக்கு உண்டான ஃபண்ட் மேனேஜர் வந்து பிரித்து தனித்தனியாக முதலீடு பண்ணுவார். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ரிட்டர்ன் வர்றதை பிரித்து ஃபண்ட் மேனேஜரோட எக்ஸ்பென்ஸ் போக அவர் எடுத்துக்குவாங்க. அது போக மீதி இருக்கிற அமௌண்ட்டு உங்களுக்கு ரிட்டர்னாக வரும். இது வந்து மியூச்சுவல் ஃபண்டு.
நேரடி பங்கு அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட ஷேரை நேரடியாக நீங்களே டிமேட் அக்கௌண்ட் மூலமாக வாங்குறது. ஒரு கம்பெனி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் நேரடியாக வந்து இப்போ டிசிஎஸ்ஓ, இன்ஃபோசிஸோ இந்த மாதிரி நிறையா கம்பெனிகள் இருக்குது. இதில் போயிட்டு ஏதோ ஒன்று நமக்கு என்ன கரெக்டான முதலீடு பண்ணணும் அப்படின்ட்டு நாம் செலக்ட் பண்ணுறோமோ அந்த கம்பெனியில் நாம் வந்து டைரெக்டாக போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். செக்டார் வைஸாக பண்ணுறதுன்னா பண்ணலாம், இல்லை டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். என்ன விஷயம் அப்படின்னா, நேரடி பங்கு முதலீட்டுக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இப்போ நீங்கள் சின்ன அமௌண்ட் ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் அதில் டைவர்சிஃபை பண்ணி, அதாவது பிரித்து முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாம் ஒரு 1000 ரூபா கொடுக்குற மாதிரியே இல்லை ஒரு 5000 ரூபா கொடுக்குற மாதிரியே பல பேர் கொடுப்பாங்க. ஆனால் நேரடி பங்குல வந்து அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து நாம் தான் பிரித்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்குண்டான விலைகள் பார்த்து நம்ம முதலீடு பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டாக்ஸும் ஒவ்வொரு விலையில இருக்கும். 1000 ரூபாயிலையும் இருக்கும், 500 ரூபாயிலையும் இருக்கும், 50 ரூபாயிலையும் இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ரேஞ்ச் இருக்கும். அது நாம் பார்த்து டைவர்சிஃபை பண்ணி நேரடி பங்கு முதலீட்டில் பண்ணணும். அடுத்தது பங்கு முதலீட்டில் உள்ள வாய்ப்புகள். பங்குச்சந்தை மூலமாக நீங்கள் நேரடியாக கோல்டு வாங்க முடியும். டிஜிட்டல் கோல்டு வாங்கி வைக்க முடியும். கோல்டு ETF வாங்கி வைக்க முடியும். அப்புறம் சின்ன கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் எல்லா பங்குகளையும் உங்களால் வாங்கி வைக்க முடியும். பங்குச்சந்தையில் தான் உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற பணவீக்கத்தை தாண்டி உங்களுக்கு ரிட்டர்ன் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கண்டிப்பாக தரும்னு சொல்லக்கூடாது. பங்குச்சந்தையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இது எல்லாமே பங்குச்சந்தையில் இருக்கிற முக்கிய முதலீட்டில் இருக்க வாய்ப்புகள். ஏன்னா பங்குச்சந்தை முதலீடு அப்படிங்கிறது வந்து சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னென்னா ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் அப்படி சொல்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா, என்னென்னலாம் ஒரு பங்கில் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு கம்பெனியில் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னா, கடன் இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது உங்களுக்கு அந்த கம்பெனியில் என்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்க, இல்லை என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். யார் கம்பெனியை நடத்துகிறாங்க, அந்த கம்பெனியில் அவங்களுக்கு உண்டான ஷேர் ஹோல்டிங் எவ்வளோ இருக்குது, பங்குதாரராக எவ்வளோ வச்சுருக்கிறாங்க, அவங்க நேர்மையாக இருக்கிறாங்களா, அந்த நிர்வாகம் நேர்மையாக நடந்துக்குதா, கரெக்டாக பங்குதாரர்களை அதாவது ஷேர் ஹோல்டர்ஸை மதிப்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கணும். அதை பார்த்துட்டு கம்பெனியோட வேல்யூவேஷன் பார்க்கணும். அதாவது அண்டர் வேல்யூவில் இருக்கா, ஹையர் வேல்யூவில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதாவது நீங்கள் முதலீடு பண்ணுற கம்பெனி வந்து லோயர் வேல்யூ, அதாவது 10 ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு பொருள் 100 ரூபாயில கூட விற்றுட்ருக்கும். அதாவது ஒரு 10 லட்ச ரூபா வேல்யூ இருக்கிற ஒரு லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட மதிப்பு 25-30 லட்சம்னு விற்றுட்ருக்கும். அந்த விலையில போய் அந்த 10 லட்ச ரூபாய் இருக்கிற வேல்யூ இருக்கிற பொருளை ஒரு 20-25ன்னு கொடுத்து வாங்கக்கூடாது. அந்த மாதிரி ஷேரோட ப்ரைஸ் அதிகமான விலையில இருக்கும்போது போய் நல்ல கம்பெனியாக இருந்தாலும் நம்ம வாங்கக்கூடாது. அண்டர் வேல்யூவில் இருக்குதா, நல்ல கம்பெனியாக, நல்ல ஓனரா, யார் அதை நடத்துகிறாங்க, என்ன ப்ராடக்ட் செய்கிறாங்க, அவங்க லாபம் பண்ணுறாங்களா நஷ்டம் பண்ணுறாங்களா, கடன் இல்லாமல் இருக்கிறாங்களா, அவங்களோட பங்கு எவ்வளோ இருக்குது, அதை அடமானம் வைக்காமல் இருக்கிறாங்களா, பிளட்ஜ் பண்ணாமல் இருக்கிறாங்களா, இதை எல்லாமே பார்த்துட்டு முதலீடு பண்ணணும். அதுவும் முதலீட்டில் நம்ம அது ஒரு முறை பின்பற்றணும். அது என்னங்கிறத பார்க்கலாம். பங்குச்சந்தையில் வந்து எப்படி முதலீடு செய்யணும், அதாவது ஒரு நீங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டிங்க, ஒரு கம்பெனியோட ஷேர்ஸு இதெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் டே கடன் இல்லாமல் இருக்குது, நல்ல முதலீட்டாளர் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இருக்கிற பணத்தை கொண்டு போய் எல்லாத்தையும் போட்டுடலாமா கம்பெனியில் அப்படின்னா கிடையாது. அந்த கம்பெனியில் ஒரே கம்பெனியில் கொண்டு போய் எல்லா பணத்தையும் போடக்கூடாது. டைவர்சிஃபிகேஷன், அதாவது பிரித்து முதலீடு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 10 கம்பெனி 20 கம்பெனி நீங்கள் அந்த டைமில் அண்டர் வேல்யூவில் இருக்கிற கம்பெனியை பார்த்து அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீட்டை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். இருந்தோம்னா அது வந்து உங்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்துகிட்ருக்கும். ஒரே அடியாக கொண்டு போய் போடக்கூடாது. ஏன்னா நீங்கள் பங்கு வளரும்னு நினச்சி அண்டர் வேல்யூவில் இருக்கிற பங்கும் கீழே விழும். ஏன்னா பங்குச்சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டு ப்ராட் மார்க்கெட் வந்து விழும்போது நாம் முதலீடு பண்ணியிருக்கிற அண்டர் வேல்யூவில் இருக்கிற பங்கும் கீழே சரிஞ்சு விழும். ஹையர் வேல்யூவேஷனில் இருக்கிற, அதாவது மதிப்பு அதிகமாக இருக்கிற பங்கு அதிகமாக விழும். அதாவது 10 லட்ச ரூபா லேண்டை 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அதோட விலை வந்து குறையும். அதாவது ப்ராடர் மார்க்கெட் எல்லா பங்குகளும் விழும்போது. அதே 25 லட்ச ரூபா இருக்கிற விலையில நீங்கள் இருக்கிற ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது அதிகமாக விழும்.
ரொம்ப அது 10 லட்ச ரூபா ஃப்ளாட் வந்து ஒரு 1 லட்சம் குறைஞ்சி ஒரு 9 லட்சத்தில் விற்கிது அப்படின்னா, 25 லட்ச ரூபா இருக்கிற ஃப்ளாட் வந்து டக்குன்னு விழுந்து ஒரு 15 லட்சம் அந்த மாதிரி கூட வந்துடும். ஏன்னா அது வந்து வேல்யூவேஷன் ஹையர். ஏன்னா 10 லட்ச ரூபா தான் அதோட மதிப்பே, ஆனால் அது 25 லட்சத்தில் இருக்குது. நீங்கள் அதே இன்னொரு கம்பெனி 10 லட்ச ரூபா மதிப்பை 10 லட்சத்துலேயே வாங்கியிருக்கீங்க, விழும்போது ஒரு 1 லட்சம் தான் விழும். ஆனால் 10 லட்ச ரூபா இருக்கிற மதிப்பு இருக்கிற ஃப்ளாட்டு 25 லட்சத்தில் இருக்கும்போது நீங்கள் 25 லட்சம் கொடுத்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு விழுந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு 5 லட்சம் அந்த மாதிரி அதிகமான வீழ்ச்சி சந்திக்கும். இதெல்லாம் பார்த்து முதலீடு பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் முதலீடு பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, எந்த பணத்தை நீங்கள் முதலீடு பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே போக, அதாவது சேஃப்டிக்காக லிக்விடிட்டிக்காக இருக்கிற பணம் எடுத்து வச்சது போக, உங்களோட ஃப்யூச்சர் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் உங்களுக்கு தேவைப்படாது, ஒரு ஸ்மால் அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணிகிட்டே வந்துட்டு கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அதிகமான தொகையை முதலீடு பண்ணுனா நல்லது. நல்லதுன்னா சந்தையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, அபாயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அப்போ தான் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு 10,000 ரூபா நீங்கள் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு 5,000 ரூபா வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ எதுலேயோ ஒன்று வச்சுட்டு மீதி இருக்கிற 5,000 நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணலாம். ஓகேங்களா? பங்குச்சந்தை ஏதாச்சும் ரொம்ப விழுது, நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா, நல்லா விழுந்துருக்கும்போது அந்த எஃப்டியில் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து பங்குகளை வாங்க முடியும். நீங்கள் இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே போட்டிங்கன்னா மார்க்கெட் விழும்போது உங்களால் வாங்க முடியாது. அதே மாதிரி தொடர்ச்சியாக உங்களுக்கு பணம் வர மாதிரி இருக்கணும், வருமானம் இருக்கிற மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் முதலீடு பண்ணணும். எதுக்காக அப்படி சொல்கிறதுனா, அந்த மார்க்கெட் வந்து டவுன்லேயே ரொம்ப நாள் கூட இருக்கும். ஒரு 5 வருஷம் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அந்த அவ்வளோ இருந்ததில்லை, இருந்தாலும் நாம் அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நாம் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணணும். ஏன்னா ஆவரேஜாக அப்படியே நேராக இருக்கும், ஏறவும் ஏறாது இறங்கவும் இறங்காது. அந்த மாதிரி 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் அப்படி கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுக்காக தான். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன அமௌண்ட்டை ரெகுலராக முதலீடு பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஏறும்போது நாம் அந்த 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் இருந்த ரிட்டர்னுக்கு ஈக்குவலாக வராத ரிட்டர்னுக்கு ஈக்குவலாக அது வந்து ஒரே வருஷத்தோட ஏறி நமக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
சரிங்களா? பங்குச்சந்தையில் நீங்கள் உங்கள்கிட்ட இன்கம் இல்லை, வருமானம் வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அதை பிரேக்கப் பண்ணி அந்த பணத்தை எடுத்துருவீங்க. அந்த நஷ்டத்தில் புக் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதுக்காக தான் உங்களுக்கு ஓரளவுக்கு கையில் எக்ஸஸாக இருக்கிற அமௌண்ட்டை மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். சரி, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னா, டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணணும். அது மூலமாக தான் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி பணத்தை போட்டு வைக்க பேங்க் அக்கௌண்ட், அது மாதிரி டிமேட் அக்கௌண்ட்டுக்கு ஷேரை வாங்கி வைக்கிறதுக்கு எப்படி ஷேரை வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது பார்ப்போம். Okay, demat account first open பண்ணணும். அதுக்கு உங்கள் mobile number, email ID, bank பாஸ்புக்கோட front page, cancel cheque leaf, அப்புறம் 6 months bank statement இதெல்லாம் வேணும், ஏதோ ஒன்று. அப்புறம் ஒயிட் பேப்பரில் signature, Aadhaar card, PAN card இதெல்லாம் இருந்தால் யார் வேணாலும் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க முடியும். நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கான வழிமுறைகள் பார்த்திங்கன்னா, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போனோம்னா நமக்கு கம்பெனி லிஸ்ட் ஆஃப் ஷேர்ஸ் இருக்கும், ETF இருக்கும், மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கும். அதில் நமக்கு எது வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்து முதலீடு பண்ணிக்க முடியும். ஓகே, முதலீட்டு அபாயங்கள் என்னென்ன அப்படின்னா, பங்குச்சந்தைங்க வந்து ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. சரிங்களா? கம்பெனியை பார்த்து தான் நீங்கள் முதலீடு பண்ணணும். ஃபுல்லாக அனலைஸ் பண்ணணும். அப்புறமேட்டு தான் நீங்கள் தகவல் அது தெரிஞ்சுக்கணும், டேட்டா தெரிஞ்சுக்கணும், கம்பெனி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். அப்போ தான் நம்மளால் கரெக்டாக நல்ல கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா தான் நமக்கு ரிட்டர்ன் நல்லாயிருக்கும். இல்லை ஹையர் வேல்யூலேருந்து ஒரு மோசமான கம்பெனியில், லாபமே பண்ணாத கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரிஸ்க் அதிகம். பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் முழுமையாக ஓரளவுக்கு நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பங்குச்சந்தை முதலீட்டை வந்து டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நல்லா நாலேஜ் இருக்க செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டுட்டு நீங்கள் முதலீடு பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? டிமேட் அக்கௌண்ட் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறது ஃபுல் தகவலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படி ஓப்பன் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கீழே டீட்டெயில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க்கும் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு வியூ ஆகும். நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். Thank you. கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா.